தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களை காக்க எங்கள் கட்சியின் கொள்கைகளை ஏற்கும் ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு இணைந்து பணியாற்ற ஜெகநாத் மிஸ்ரா அழைப்பு மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஜெகந்நாத் மிஸ்ரா நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற புதிய கட்சியை ஆரம்பித்தார் அதிமுக பாஜக ஆதரவு கட்சிகளான கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு தென்னிந்திய பார்வர்ட் பிழா கட்சித் தலைவர் கே சி திருமாறன் ஆகியோர் புதிய கட்சி துவக்க விழாவில் கலந்து கொண்டனர் விழாவில் பல்வேறு அமைப்புகளில் இருந்து நிர்வாகிகளும் கட்சியின் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர் விழாவிற்கு நிறுவனத் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தலைமை தாங்கினார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து ஜெகநாத் மிஸ்ரா கூறுகையில் இன்று எங்களுடைய முன்னேற்ற கழகத்தின் அரசியல் கட்சி துவக்க விழாவை வரலாற்று பெருமை மிகுந்த மாநகர் மதுரையிலே எங்களுடைய அரசியல் கட்சியினை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம் இந்த மதுரை மண்ணானது பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடங்கி வெற்றி கன்ற ஒரு புண்ணிய பூமி அந்த புண்ணிய பூமியில் இருந்து இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை பல்வேறு அதே அதேபோல் இளைஞர்கள் பொருளாதார வேலைவாய்ப்புடன் முன்னேற்ற கொள்கை மகளிர் முன்னேற்ற கொள்கையுடன் புதிய ஐந்து அணைகள் கட்டப்பட வேண்டும் தூய நீர் தூய காற்று தூய மண்மலம் நிறைந்த பாரத தேசத்தை உருவாக்க வேண்டும் எதிர் வரக்கூடிய சந்ததிகளுக்கு தூய காற்று தூய தூய நீர் மண்வளத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதான கொள்கையை வைத்து விவசாயிகளினுடைய பொருளுக்கு விலை நிர்ணயம் அமைந்திடல் வேண்டும் போதிய நீர் விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற உயரிய கொள்கையுடன் எங்களுடைய இயக்கத்தை இன்று வெற்றிகரமாக மதுரையிலே எங்கள் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம் எங்களுடைய கொள்கை கூட இருக்கக்கூடிய அரசியல் கட்சியுடன் கூட்டணி அமைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தேர்தல் பயணிப்போம் விஜயுட அரசியல் வந்து ஒரு எழுச்சிகரமாக இருக்கு மக்கள் மத்தியில மிக பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பை விஜயுடைய அரசியல் பயணம் வந்து கொடுத்திருக்கு நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியாக தான் உடைய பயணத்தை நாங்கள் எடுத்து காலத்தில் இந்த பயணம் வெற்றிகரமாக வெற்றிகரமாக அமைகிறதா என்று பார்க்க வேண்டும் இந்த மத்திய அரசு ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பதை இனியும் இது போன்று இன்னும் பல பொருள்களுக்கு மத்திய அரசுடைய வரி குறைப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் எங்களுடைய பிரதான கொள்கையாக வியாபார பாதுகாப்பை முன்னிறுத்து எங்களுடைய அணியில வந்து வியாபார பாதுகாப்பு அணியை கொண்டு வரோம் வியாபாரிகளுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை அவருடைய உயர்வுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னின்று போராடவில்லை நாங்கள் இந்த பாரத தேசத்திலே நம்முடைய தமிழகத்திலே வியாபாரத்தை உயர்த்துவதற்கு எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னின்று போராடும் எங்களுடைய கொள்கையுடன் ஒத்திருந்தால் நிச்சயமாக கூட கூட்டணி அமைப்பு அரசியல் அதிகாரங்களை பெற வேண்டும் அரசியல் அதிகாரத்தை பெறாமல் இன்னைக்கு இருக்காங்க அரசியல் அதிகாரத்தை பெறாத மக்கள் அத்தனை பேர்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இயக்கமாக எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் மாநாடு வந்து நாங்க ஜனவரியில மாநாடு நடத்த இருக்கோம் அதற்கு இடையில வந்து மங்களதேவி கண்ணகி தேவிக்கு கண்ணகி வந்து முதல் பெண் தெய்வம் முதல் தமிழ் கடவுள் இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோயில் கண்ணகி திருக்கோயில் தமிழகத்திலே புராதனமான ஒரு பழமை வாய்ந்த கோயில் இருக்கிறது என்றால் அது கண்ணகி திருக்கோயில்தான் அந்த கண்ணகி திருக்கோயிலே புனரமைப்பை செய்து மகா கும்பாயுத்தம் நடத்தி ஒவ்வொரு பௌர்ணமி மூன்று நாட்கள் கண்ணகி அம்மனை வழிபட வழிவகை செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் கண்ணகி பிறந்த பூம்புகார் மண்ணில் இருந்து குமுனை நோக்கி மிகப்பெரிய யாத்திரையை நடத்த இருக்கின்றோம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கண் மங்களதேவி கண்ணகியை முன் நிறுத்தாத எந்த ஒரு அரசியல் இயக்கமும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் நன்றி ரொம்ப நன்றி மிக்க நன்றி சிறப்பாக பண்ணுங்க